தோண்ட தோண்ட எலும்பு கூடு,
தோண்ட தோண்ட எலும்பு கூடு,
பார்க்க பார்க்க நொறுங்குது இதயக்கூடு.
அங்கே தோன்றுகிறான் எலும்பு கூடுகளில் உன் இனப்படுகொலை வெளியே தெரிய வருகிறது.
semmani எங்கும் தமிழர் குருதி,
semmani எங்கும் தமிழர் குருதி,
சிங்களர் செய்த இனவெறி அநீதி,
சிங்களர் செய்த இனவெறி அநீதி.
இந்த ஆயுதத்தை கொடுத்து விடுதலைக்காக போராட அனுமதிச்சதோ இந்தியா, அதே காரணத்தோடு அப்படியே களத்தில் நின்ற போராளிகளை எதிராக ஆயுதம் கொடுத்து அழித்து ஒழியுங்கள் என்று சொன்னதும் இந்தியா. வெள்ளை கொடியோடு வந்தவனை ஏன் சுட்டுக் கொன்றாய் என்ற கேள்வியை புலிகளுக்கு ஆதரவாக இருந்தார், பேசினார் என்பதற்காகவே சுட்டுக் கொல்லப்பட்டார். தேவாலயத்திலே, வழிபாட்டு தலத்திலே.
மூடி மறைத்த படுகொலையை,
மூடி மறைத்த படுகொலையை
இனியும் மறைக்க முடியாது,
இனியும் மறைக்க முடியாது.
அப்படியாக 10,000த்திற்கும் மேற்பட்ட மக்கள், 50க்கும் மேற்பட்ட பிஞ்சு குழந்தைகளோடு சரணடைந்தார்கள் நம் மக்கள்.
புத்தக பை பொம்மையோடு,
புத்தக பை பொம்மையோடு,
பள்ளி சிறார் சிதைந்த காட்சி,
பள்ளி சிறார் சிதைந்த காட்சி.
MD Views சொந்தங்களுக்கு வணக்கம். semmani சிந்துபாத்தி மனித புதைகுழி தொடர்பாக பலரும் பல கருத்துக்களை முன்வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாது இந்த semmani மனித புதைகுழி விவகாரத்திற்கு நீதி வேண்டி பல போராட்டங்கள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. குறிப்பாக இலங்கையிலும் சரி, பிற நாடுகளிலும் சரி, இதற்கான நீதி வேண்டி பல போராட்டங்கள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. நேற்றைய தினம் கூட இந்தியாவில் நாம் தமிழர் கட்சியினர் இந்த semmani சிந்துபாத்தி மனித புதைகுழிக்கு நீதி வேண்டி போராட்டம் ஒன்றினை மேற்கொண்டிருக்கின்றார்கள். seeman இன் தலைமையில் அந்த போராட்டமானது இடம்பெற்றிருக்கின்றது. அதில் பல்லாயிரக்கணக்கான மக்கள் அந்த போராட்டத்தில் கலந்து கொண்டு இந்த செம்மணிக்கு நீதி வேண்டும் என கூறி அவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். இலங்கையிலும் கூட பல்வேறு பகுதிகளிலும் பல போராட்டங்கள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. நேற்றைய தினம் இடம்பெற்ற அகழ்வின் முடிவில் இதுவரை மொத்தமாக 101 எலும்பு தொகுதிகள் இந்த semmani சிந்துபாத்தி மனித தொகுதியில் வந்து மனித புதைகுழியில் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த இரண்டு கட்டங்களாக இரண்டு இடங்கள் பிரிக்கப்பட்டு இந்த அகழ்வு பணிகள் இடம்பெற்று கொண்டிருக்கின்ற நிலையில் இரண்டு இடங்களிலும் சேர்த்து 101 எண்பு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டிருக்கின்றது. அதில் 91 முழுமையான எண்பு தொகுதிகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றது. அது மட்டுமல்லாது நேற்றைய அகழ்வின் போது அது ஒரு குழந்தை பிள்ளை குடி பால் பருகுகின்ற ஒரு போச்சி போத்தலுடன் ஒரு சிறு பிள்ளையினுடைய எலும்புக்கூடு கூட கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றது. இது தமிழர்களுக்கு எதிராக இடம்பெற்ற இன அழிப்பின் ஒரு அடையாளத்துக்கான ஒரு சாட்சியாக கூட இந்த semmani சிந்து பாத்தி எலும்பு அகழ்வு பணிகள் காணப்படுகின்றது. இதற்கு எதிரான போராட்டங்கள் வலுப்பெற்றுக் கொண்டு வருகின்ற நிலையில், இதற்கான நீதி வேண்டி பலரும் பல போராட்டங்களை மேற்கொண்டு வருகின்ற நிலையில், நேற்றைய தினம் இந்தியாவில் நாம் தமிழர் கட்சியினர் மேற்கொண்ட போராட்டத்தில் seeman பல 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 விடயங்களை குறிப்பிட்டிருக்கின்றார். 10,000க்கு மேற்பட்ட மக்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். சரணடைந்த மக்கள் 10,000க்கு மேற்பட்ட மக்கள் எவ்வாறு கொல்லப்பட்டார்கள் என்று தெரியாமலே கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இந்தியாவில் பலரும் ஆட்சி அமைத்திருக்கின்றார்கள். எவர் கூட இந்த தமிழர்களுக்கான நீதி வேண்டி எந்த கருத்தையும் முன்வைக்கவில்லை. இந்த விடுதலை போராட்டத்தை அளித்தது கூட இந்திய அரசுதான். இந்திய அரசுதான் முதலில் ஆயுதத்தை வழங்கியது. பின்னர் அவர்களை அழிப்பதற்கு போராட்டத்தை தொடங்குவதற்கும் ஆயுதத்தை வழங்கியது இந்திய அரசுதான். இந்த போராட்டத்தை முடிப்பதற்காக ஆயுதத்தை வழங்கி இந்த விடுதலை போராட்டத்தை 30 வருட காலம் விடுதலை போராட்டத்தை முடித்து வைத்ததும் இந்திய அரசுதான் என்ற போன்ற பல கருத்துக்களை seeman வந்து முன்வைத்திருக்கின்றார். இந்த நாம் தமிழர் கட்சியினர் மேற்கொண்டிருந்த ஆர்ப்பாட்டம் தொடர்பான காணொளிகளை நாங்கள் தொடர்ந்து பார்க்கலாம்.
வீர வணக்கம். எம் மொழி காக்க, இனம் காக்க, எம் மண் காக்க, மானம் காக்க, இன்னுயிரை ஈந்த மா வீரர்கள் அனைவருக்கும் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். உறுதிமொழி ஏற்போம். மொழியாகி எங்கள் மூச்சாகி முடிசூடும் எம் தமிழ் மீது உறுதி. வழிகாட்டி எம்மை உருவாக்கும் தமிழர் வரலாற்றின் மீதும் உறுதி. விழி மூடி துயில்கின்ற வீர வேங்கைகள் மீதும் உறுதி. இனிமேலும் ஓயோ இழிவாக வாழோம். உறுதி உறுதி. வென்றெடுப்போம் தமிழர் உரிமைகளை, கட்டி எழுப்புவோம் தமிழர் உலகத்தை. வென்றாக வேண்டும் தமிழ், ஒன்றாக வேண்டும் தமிழர். தமிழால் இணைந்து நாம் தமிழராய் நிமிர்வோம். நாம் தமிழர், நாம் தமிழர்.
தமிழர் நடத்துகின்ற
நாம் தமிழர் நடத்துகின்ற
கண்டன ஆர்ப்பாட்டம்,
கண்டன ஆர்ப்பாட்டம்.
நீதி வேண்டும், நீதி வேண்டும்,
நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
semmani புதைக்குழிக்கு
semmani புகைக்குழிக்கு
நீதி வேண்டும், நீதி வேண்டும்,
நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
மண்ணில் புதைத்த தாய் குழந்தை
மண்ணில் புதைத்த தாய் குழந்தை
கட்டி அணைத்து இறந்த காட்சி,
இறந்த காட்சி,
புத்தக பை பொம்மையோடு
புத்தக பை பொம்மையோடு
பள்ளி சிறார் சிதைந்த காட்சி,
பள்ளி சிறார் சிதைந்த காட்சி,
தமிழர் இன படுகொலைக்கு
தமிழர் இன படுகொலைக்கு
இதுவே சாட்சி, இதுவே சாட்சி.
இதுவே சாட்சி, இதுவே சாட்சி.
மூடி மறைத்த படுகொலையை
மூடி மறைத்த படுகொலையை
இனியும் மறைக்க முடியாது.
இனியும் மறைக்க முடியாது.
தோண்டி எடுத்த எலும்பு கூடுகள்
தோண்டி எடுத்த எலும்பு கூடுகள்
நீதி பெறாமல் அழியாது.
நீதி பெறாமல் அழியாது.
காணாமல் ஆக்கிய எம் சொந்தங்கள் எங்கே?
காணாமலாக்கிய சொந்தங்கள் எங்கே?
கைதியாய் கடத்திய எம் பந்தங்கள் எங்கே?
கைதியாய் கடத்திய பந்தங்கள் எங்கே?
வதைக்கப்பட்டு மறைக்கப்பட்டு
மறைக்கப்பட்டு மறைக்கப்பட்டு
கொத்து கொத்தாய் கொல்லப்பட்டு
கொத்து கொத்தாய் கொல்லப்பட்டு
மாண்டு போன எம் சொந்தங்கள்
மாண்டு போன சொந்தங்கள்
எத்தனை எத்தனை எத்தனையோ.
எத்தனை எத்தனை எத்தனையோ.
மனித புதை குழிகள் இன்னும்
மனித புதை குழிகள் இன்னும்
எத்தனை எத்தனை எத்தனையோ.
எத்தனை எத்தனை எத்தனையோ.
நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
semmani புதை குழிக்கு
semmani புதை குழிக்கு
நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
semmani எங்கும் தமிழர் குருதி,
semmani எங்கும் தமிழர் குருதி,
சிங்களர் செய்த இனவெறி அநீதி.
சிங்களர் செய்த இனவெறி அநீதி.
semmani எங்கும் தமிழர் குருதி,
semmani எங்கும் தமிழர் குருதி,
சிங்களர் செய்த இனவெறி அநீதி.
சிங்களர் செய்த இனவெறி அநீதி.
தோண்ட தோண்ட எலும்பு கூடுகள்,
தோண்ட தோண்ட எலும்பு கூடுகள்,
பார்க்க பார்க்க நொறுங்குது இதய கூடு.
பார்க்க பார்க்க நொறுங்குது இதய கூடு.
தோண்ட தோண்ட எலும்பு கூடு,
தோண்ட தோண்ட எலும்பு கூடு,
பார்க்க பார்க்க நொறுங்குது இதய கூடு.
பார்க்க பார்க்க நொறுங்குது இதய கூடு.
இன்னும் எத்தனை சாட்சி வேண்டும்?
இன்னும் எத்தனை சாட்சி வேண்டும்?
இனப்படுகொலை காட்சி வேண்டும்.
இன படுகொலை காட்சி வேண்டும்.
semmani எங்கும் புதைக்குழி,
semmani எங்கும் புதைக்குழி,
இதுவே எம்மின புதைக்குழி.
இதுவே எம்மின புதைக்குழி.
semmani எங்கும் வதைக்குழி,
semmani எங்கும் வதைக்குழி,
அதுவே எம்மின புதைக்குழி.
அதுவே எம்மின புதைக்குழி.
ஐநா உரிமை ஆணையமே,
ஐநா உரிமை ஆணையமே,
நீதி வழங்க மறுக்காதே.
நீதி மறுக்காதே,
இனியும் மௌனம் காக்காதே.
இனியும் மௌனம் காக்காதே.
இந்திய அரசே, ஒன்றிய அரசே,
இந்திய அரசே, ஒன்றிய அரசே,
குரல் கொடு, குரல் கொடு.
குரல் கொடு, குரல் கொடு.
பன்னாட்டு விசாரணைக்கு குரல் கொடு.
பன்னாட்டு விசாரணைக்கு குரல் கொடு.
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
அழுத்தம் கொடு, அழுத்தம் கொடு.
அழுத்தம் கொடு, அழுத்தம் கொடு.
பன்னாட்டு விசாரணைக்கு அழுத்தம் கொடு.
பன்னாட்டு விசாரணைக்கு அழுத்தம் கொடு.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
நாம் தமிழர் நடத்துகின்ற
நாம் தமிழர் நடத்துகின்ற
கண்டன ஆர்ப்பாட்டம்.
கண்டன ஆர்ப்பாட்டம்.
நீதி வேண்டும், நீதி வேண்டும்,
நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
semmani புதை குழிக்கு
semmani புதை குழிக்கு
நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
இலங்கை என்கிற நாடு விடுதலை அடைந்ததில் இருந்து விடுதலைக்கு இருவரும் இனங்களும் போராடித்தான் விடுதலையை பெற்று கெடுவாய்ப்பாக இந்திய பெருநிலத்தில் இந்திய தாய்மொழியாக கொண்டவரிடத்திலே விடுதலை போனது போல அங்கே சிங்களரிடத்திலே விடுதலை ஒப்படைக்கப்பட்டு சகோதர இனம்தானே என்று பேரன்பிலும் பெருந்தன்மையிலும் நமது மக்கள் அவர்கள் அதிகாரத்திற்கு வந்த பிறகு தமிழ் மக்கள் தமிழ் மொழி இரண்டாந்தர மொழியாக இரண்டாந்தர குடிமக்களாக தள்ளப்பட்டு ஆட்சி அதிகாரங்களில் நிராகரிக்கப்பட்டு இராணுவத்தில் கூட பங்கேற்க முடியாத ஒரு கட்டுப்பாடு விதிக்கப்பட்டு சிங்கள பௌத்தன்தான் நாட்டை ஆள முடியும் என்கிற சட்ட திருத்தம் கொண்டு வரப்பட்டு சொந்த நாட்டிலே அடிமைகளாக வாழ்கிற சூழல் உருவானது. முழு இராணுவ வலிமையை வைத்துக் கொண்டு ஒரு இன மக்களை அடக்கி ஒடுக்கி அழித்து ஒழித்து அந்த நிலப்பரப்பை தனதாக்கி கொள்ள சிங்கள இனவெறி அரசும் அதிகார இராணுவ வலிமையும் துடிக்கும் போது எளிய மக்கள் எதுவும் செய்ய முடியவில்லை. பள்ளிக்கு செல்கிற பிள்ளைகள், கல்லூரிக்கு செல்கிற பிள்ளைகள், விளைநிலங்களுக்கு சென்று திரும்புகிற நமது பெற்றோர்கள் கொல்லப்பட்டார்கள், வன்புணர்வுக்கு ஆளாக்கப்பட்டார்கள். அப்படி கல்லூரிக்கு சென்று திரும்பிய மகள்தான் தங்கை கிருசாந்தி அவர். மகளை காணவில்லையே என்று தாய் ராசம்மாள், தம்பி துரைமுருகன் கூட விளக்கி பேசினார். பதறி கதறுகிறாள். இளைய மகன் பிரணவ் அவரை அழைத்துக் கொண்டு குடும்ப நண்பர் ஒருவர் கிருபாமூர்த்தி அவரையும் அழைத்துக் கொண்டு செல்கிறார்கள், தேடுகிறார்கள். கடைசியாக அவனுடைய உந்துருளியில், அதாவது அவனுடைய மிதிவண்டியில் சைக்கிளிலே இருந்த அந்த ஒரு உரை, ஹேண்ட்பாரில் இருந்த உரை, அது கீழே விழுகுது. இந்த இடத்தில் விழுந்து கிடக்குதே அந்த அவனுடைய சைக்கிளிலே இருந்த உரை. அப்ப இது இந்த இடத்திலே விசாரிச்சால் தெரியும் என்று அங்கிருந்த இராணுவ முகாமில் விசாரிக்கும் போது எல்லோரும் தெரியவில்லை, எங்களுக்கு தெரியாது என்ற பதிலைத்தான் தருகிறார்.
பிறகு பல கால போராட்டங்களுக்கு பிறகு அப்போது ஒன்றும் செய்ய முடியாத சூழலில் கொழும்பிலே இருந்த ஒரு சட்டத்தரணி பூபாலன் என்கிற ஒரு மாந்தநேயம் உள்ள மகன், அவர் அதை வழக்காக்குகிறார். அந்த நேரத்திலே பாராளுமன்றத்தில் இருந்த மதிப்பிற்குரிய பெருந்தகை நம்முடைய ஐயா ஜோசப் பரராஜ சிங்கம், தெரியும் உங்களுக்கு, தேவாலயத்தில் கிறிஸ்துமஸ் பண்டிகையப்ப வழிபட்டு கொண்டிருந்தவர் சுட்டுக் கொல்லப்பட்டார் ரத்த சகதியிலே வீழ்ந்து. காரணம், அவர் புலிகளுக்கு ஆதரவாக இருந்தார், பேசினார் என்பதற்காகவே சுட்டுக் கொல்லப்பட்டார் தேவாலயத்திலே, வழிபாட்டு தலத்திலே. அப்படிப்பட்ட ஒரு மகன் ஜோசப் பரராஜ சிங்கம். அவர் இந்த பூபாலன் அவருடைய வழக்கை எடுத்து இலங்கை நாடாளுமன்றத்திலே அழுத்தம் கொடுத்து பேசுகிறார். அப்போது அதிபராக இருந்த சந்திரிகா அவர்கள் அழுத்தம் நெருக்கடி காரணமாக அந்த விசாரணைக்கு உத்தரவிடுகிறார். அந்த விசாரணையின் போதுதான் அங்கிருந்த இராணுவ தளபதிகள் ஒத்துக்கொள்கிறார்கள், ஆம், 11 பேர் சேர்ந்து கிருசாந்தியை, தங்கை கிருசாந்தியை வன்புணர்வு செய்து கொலை செய்தது. இதெல்லாம் தம்பித்துரை தெளிவாக விளக்கி பேசினார். அப்போதுதான் அது படுகொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டது தெரிய வந்தது. இதற்கு முன்பு நீங்கள் அதற்கும் நாம் பேசியிருக்கிறோம், போராடி இருக்கிறோம். 600க்கும் மேற்பட்ட எலும்புக்கூடுகள் தோண்டி எடுக்கப்பட்டது, பல நூற்றுக்கணக்கான எலும்புக்கூடுகள். அதை இலங்கை அன்றைய அப்போதைய ஆட்சியாளர்கள் சொன்னார்கள், இது 600 ஆண்டுகளுக்கு முன்பு புதைக்கப்பட்டது என்று. 600 ஆண்டுகளுக்கு முன்பு புதைக்கப்பட்ட ஒரு இடத்தில் ஒரு சிறுவன் பைக்கத்திலே பிஸ்கட், அந்த ரொட்டி சாப்பிட்ட அந்த உரை கிடந்தது. அது இன்றைக்கு இலங்கையிலே இன்றைக்கு சந்தைப்படுத்தி விற்கப்பட்டுகிற ஒரு ரொட்டியினுடைய பிஸ்கட் உரையினுடைய அது ரொட்டி இதனுடைய கவர் உரை. யாருமே அந்த கேள்வி எழுப்பவில்லை. அப்போதும் நாம் தான் ஆட்சியாளர்களுக்கும் சர்வதேச சமூகத்துக்கும் எழுப்பினோம். இதைவிட கொடுமை இறுதி போர் சூழலில் உங்களுக்கு தெரியும், விடுதலை புலிகளின் பாதுகாப்பிலே நின்ற பல ஆயிரக்கணக்கான மக்களை அவர்களை விட்டு வெளியே வாருங்கள், வெளியே வாருங்கள். விடுதலை புலிகளினுடைய கணிப்பு, மக்கள் நம்மோடு நிற்கும் வரை சர்வதேச சமூகத்தின் கவனம் இருக்கும், இந்த மக்களை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக தலையிட்டு ஒரு நியாயமான தீர்வுக்கு வருவார்கள் என்ற இதிலே மக்களோடு நின்றார்கள் விடுதலை புலிகள்.
விடுதலை புலிகளோடு மக்கள் நிற்கும் வரை சர்வதேச சமூகத்தின் பார்வை இருக்கும். ஒருவேளை பன்னாட்டு சமூகம் தலையிட்டு விடக் கூடாது என்பதற்காக இலங்கை அரசு அன்றைக்கு இருந்த இந்திய அரசின் துணையோடு மக்களிடமிருந்து விடுதலை புலிகளை, விடுதலை புலிகள் மக்களை பிரிக்க வேண்டும் என்கிற நோக்கிலே, நீங்கள் வாருங்கள், உங்களை பாதுகாப்பாக நாங்கள் வைத்திருப்போம், வெளியே வாருங்கள், வெளியே வாருங்கள் என்று மக்களை அழைக்க, சரி செல்லட்டும், எந்த நாடும் தலையிட்டு நம்மை காப்பாற்ற வரவில்லை, மக்கள் பாதுகாப்பாக வெளியேறட்டும் என்று தலைவரின் உத்தரவின் பேரிலே பல்லாயிரக்கணக்கான மக்கள் வெளியேறினார். அப்படி போனவர்களில் நம்முடைய அண்ணன் பூலித்தேவனும் நடேசன் அவர்களும் இன்னும் சில தளபதிகளும் உண்டு. 300 பேர் சென்றார். இங்கே இருக்கிற அரசியல் கட்சி தலைவர்கள் உங்களுக்கு தெரியும், பேரெல்லாம் சொல்ல வேண்டியதில்லை. வெள்ளை கொடி ஏந்தி போங்கள் என்று சொன்னவர்கள் இப்பவும் அதிகாரத்திலே இருக்கிறார். வெள்ளை கொடியோடு வந்தவனை ஏன் சுட்டுக் கொன்றாய் என்ற கேள்வியை இந்திய பெருநாடு அன்னைக்கு ஆட்சியில் இருந்தவர்களும் சொல்லவில்லை, தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருந்தாலும் கேட்கவில்லை. ஒரு சமாதான கொடியோடு சரணடைய வந்தவனை ஏன் கொன்றாய் என்ற கேள்வியை பன்னாட்டு சமூகமும் இந்திய பெருநாடும் எவரும் எழுப்பவில்லை. குறிப்பாக தமிழ்நாட்டை ஆண்டவர்கள் வெள்ளை கொடியோடு போய் சரணடையுங்கள் என்று சொன்னவர்களும் கேட்கவில்லை. கொன்று குவித்து போட்டார்கள் 300 பேரையும். அதிலே அண்ணன் நடேசன், பூலித்தேவன் எல்லாம் உடலெல்லாம் கொப்பளங்களாக வெந்து கிடந்ததை காட்சியிற்கு பார்க்கலாம். அப்படியாக 10,000த்திற்கும் மேற்பட்ட மக்கள், 50க்கும் மேற்பட்ட பிஞ்சு குழந்தைகளோடு சரணடைந்தார்கள் நம் மக்கள். இன்று வரை காணாமல் ஆக்கப்பட்ட எங்கள் பிள்ளைகள் எங்கே? விசாரணை என்று அழைத்துச் சென்ற, விசாரணைக்கு என்று அழைத்துச் செல்லப்பட்ட எங்கள் பிள்ளைகள் எங்கே? என் கணவன் எங்கே? என் மகன் எங்கே என்று, என் தம்பி எங்கே, என் தங்கை என்று இன்னும் நமது மக்கள் பதாகையோடு போராடி கொண்டிருப்பதை நீங்கள் பார்க்கிறீர்கள். உலகில் இத்தனை நாடுகள் மானுடம் பேசுகிற தலைவர்கள் கண்ணையும் காதையும் பொத்திக்கொண்டு வாயை மௌனித்து அமைதியாக இருக்கிறார்கள். காரணம் இந்தியா. இந்தியா என்கிற இந்த துணைக்கண்டத்தை, பெருநாட்டை தாண்டி அந்த சிக்கலுக்குள் பன்னாட்டு சமூகம் தலையிட விரும்பவில்லை, முடியாது, தலையிடாது. காரணம், இந்தியா மிகப்பெரிய ஒரு சந்தை, 150 கோடி மக்கள் தொகை கொண்ட பெரிய வெரி பிக் மார்க்கெட். அமெரிக்கா நாட்டினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர், அந்த நாட்டின் அமைச்சர் சொல்கிறார், இந்தியாவின் சந்தையை நாம் கைப்பற்றி விட்டோம் என்கிறார். உனக்கும் எனக்கும் இது நாடு, அவனுக்கு இது சந்தை, வெரி பிக் மார்க்கெட்.
அப்படி என்றால் நீனும் நானும் யார்? அவன் உற்பத்தி செய்கிற பொருள்களை வாங்கி நுகர்கிற மந்தைகள், அவ்வளவுதான். அதே அமைச்சர் சொல்கிறார், ரஷ்யாவுடன் நீங்கள் வர்த்தக ஒப்பந்தம் செய்யக்கூடாது என்கிறார். இவ்வளவு பெரிய நாடு, இந்த நாடு எந்த நாட்டோட வர்த்தக ஒப்பந்தம் செய்ய வேண்டும் என்பதை இன்னொருவன் தீர்மானிக்கிறான் என்றால் இந்த நாட்டை ஆளுகிறவன் எவன்? இந்த நாட்டின் அதிகாரம் யார்? எங்கே என்னுடைய வெளிவிவகார கொள்கை, வர்த்தக கொள்கை, பாதுகாப்பு கொள்கையை யார் தீர்மானிப்பது? ரஷ்யாவோடு நீ ஒப்பந்தம் போடாதே என்று சொல்கிறார். எவ்வளவு முயற்சிகள் இறுதி போரிலே, எவ்வளவு பெரிய நாட்டு அதிபர்களிடத்திலே கெஞ்சினோம், கதறினோம், பேசினோம். எல்லா நாடுகளும் சொன்ன ஒரே பதில், what about India says? India என்ன சொல்லுது? இதான் இங்க இருக்கிற சிக்கல். தெற்காசியாவிலே மிகப்பெரிய துணைக்கண்டம் இந்தியா. இந்தியாவின் இசைவில்லாத, ஆதரவில்லாது எந்த ஒரு நாடும் பிறக்க முடியாது. இந்தியா இசைவு தந்தது பங்களாதேஷ், இந்தியா ஏற்றுக்கொண்டது தெற்கு சூடான். இந்தியா ஏற்றது, அதனால் இங்கே விடுதலைக்கான போர். இந்தியா எதிர்த்தது, அதனால் அழிப்பதற்கான போர் தான் நடந்தது. எந்த ஆயுதத்தை கொடுத்து விடுதலைக்காக போராட அனுமதிச்சதோ இந்தியா, அதே காரணத்தோடு அப்படியே களத்தில் நின்ற போராளிகளை எதிராக ஆயுதம் கொடுத்து அழித்து ஒழியுங்கள் என்று சொன்னதும் இந்தியா. ஒரே நாடு. காரணம், ஆட்சிக்கு அதிகாரத்திற்கு வந்த தலைமைகள் எடுத்த தவறான வெளியுறவு பாதுகாப்பு கொள்கைகள். அம்மையார் இந்திரா காந்தி இருக்கிற வரை இருந்த பாதுகாப்பு கொள்கை வேறு, வெளியுறவுத்துறை கொள்கை வேறு. அவர் மரணத்திற்கு பிறகு வந்த ஐயா ராஜீவ் காந்தி எடுத்த வெளியுறவு கொள்கை, பாதுகாப்பு கொள்கை வேறு. அம்மையார் இந்திரா காந்தி இருக்கிற வரை இந்தியாவின் வெளியுறவு கொள்கை, பாதுகாப்பு கொள்கை என்பது எவன் பாதிப்புக்கு ஆளாகிறானோ அவன் பக்கத்தில் நிற்பது. அதற்கு பிறகு இவர்கள் எடுத்த வெளியுறவு கொள்கை, பாதுகாப்பு கொள்கை என்பது எவன் பாதிப்புக்கு ஆளாக்குறானோ அவனுக்கு துணையாக நிற்பது. இதுதான் நம் இனத்திற்கு நடந்த அரசியல் நிலைப்பாடு.
இதிலே சரணடைந்த 10,000 போர் கைதிகள், பொதுமக்கள், அவர்கள் எங்கே என்ற கேள்வியை இதுவரை பன்னாட்டு சமூகத்தில் ஒருவரும் எழுப்பவில்லை. எத்தனையோ நாட்டு தலைவர்கள், குறிப்பாக இந்திய நாட்டினுடைய முதன்மை அமைச்சர் மாண்புமிகு ஐயா நரேந்திர மோடி பல முறை செல்கிறார்கள். இந்த நாட்டில் முதல்வராக இருந்தவர்கள் ஒருவர் கூட கேட்கவில்லை. 39 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கடந்து இப்போது 40 நாடாளுமன்றம் உறுப்பினர்கள் நடந்து போய்கொண்டிருக்கிறது. ஒருவர் கூட இந்த கேள்வியை எழுப்பவில்லை. என் இன சொந்தங்களை சரணடைய சொன்னாய், பச்சிளம் குழந்தைகளோடு சரணடைந்தார்களே அவர்கள் எங்கே என்ற கேள்வியை ஒருவனும் எழுப்பல. ராஜபக்சே பதவிக்காலம் முடிந்து சிறிசேனா வந்தார். கேள்வி எழுப்பப்பட்டது, 10,000 பேர் சரணடைந்தார்களே அவர்கள் எங்கே? மிக சாதாரணமாக எல்லோரும் செத்து போனார்கள், முடித்து விட்டார். 10,000 பேர் போரில் குண்டு வீசி கொல்லப்பட்டவர்கள் அல்ல, பாதுகாப்பாக வைத்திருக்கிறோம் வாருங்கள் என்று அழைத்து செத்து போய்விட்டார்கள் என்றார்கள். ஒரு கேள்வி எழுப்பி எப்படி செத்தார்கள்? 10,000 பேர் செத்தார்கள், எப்படி செத்தார்கள்? எப்படி செத்தார்கள்? நோயிலையா, பசியிலையா, பட்டினியிலையா? எப்படி செத்தார்கள்? கொன்று புதைத்து விட்டார்கள். அந்த கூடுகள் தான் எல்லாம். அந்த கூடுதான் முன்பு தோண்டியது, 600 ஆண்டுகளுக்கு மூத்தது என்று சொன்னார்களே அது. இந்த தாய் நிலத்தில் தோன்றுகிறான், உன்னுடைய தொன்மம் வெளிப்படுகிறது, உன்னுடைய அடையாளங்கள் வருகிறது, உன்னுடைய பண்பாடு வெளியில் தெரிகிறது. அங்கே தோன்றுகிறான், எலும்பு கூடுகளில் உன் இனப்படுகொலை வெளியே தெரிய வருகிறது. சாட்சி கேட்கிறார்கள், அங்கே நடந்தது இனப்படுகொலையா என்பதற்கு சாட்சியாக எம் இன மக்களின் எலும்பு கூடுகள் என்று போராடி கொண்டிருக்கிறது உலக அரங்கில். எங்களுக்காக எவரும் பேச இல்லை, இயற்கை எம்மோடு இசைந்து நின்று போராடி கொண்டிருக்கிறது. இயற்கை எங்களுக்காக போராடி கொண்டிருக்கிறது. மானமிக்க தமிழ் பிள்ளைகள், மான தமிழச்சி பார்லை பால் குடித்த பிள்ளைகள், இன உணர்வும் மான உணர்வும் கொண்ட தமிழ் பிள்ளைகள் கிளர்ந்து எழுந்து வருகிறோம்.